வணக்கம் மகரம் ராசி அன்பு நேயர்களே, மகரம் ராசிக்காரர்களே, ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இப்படி ஒரு அதிர்ஷ்டம் வருகிறது. யோகங்கள் மின்னுகிறது, பணம் குவிகிறது, வாழ்க்கை முழுக்க செல்வம் பாய்கிறது, ராஜ வாழ்க்கை துவங்கி அதிர்ஷ்டம் உங்களை வணங்குகிறது. அதாவது மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நிலைத்தன்மையும் பொறுப்பையும் பிரதிபலிப்பவர்கள். சனி அவர்கள் அதிபதியாக இருப்பதால் ஒவ்வொரு முயற்சியிலும் அவர்கள் கடின உழைப்பும் மன உறுதியும் கொண்டவர்கள். ஆரம்பத்தில் சிரமங்கள் வந்தாலும் பின்னர் வெற்றியின் உச்சியை அடைவார்கள். அவர்கள் வாழ்க்கை மெதுவாக உயர்வடையும் ஒன்று, ஆனால் அந்த உயர்வு நிலைத்திருக்கக்கூடியது. மகரம் ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் வயதுடன் வளர்கிறது என்பது உண்மை. இளம் பருவத்தில் சிரமங்கள் இருந்தாலும் நடுத்தர வயதில் அதிர்ஷ்டம் அவர்களை தேடி வந்து சேரும். மேலும் மகரம் ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் சனியின் அருள் மூலம் வடிவம் பெறுகிறது. அவர்கள் விரும்பும் விஷயங்கள் தாமதமாக கிடைத்தாலும் அதற்கு பிறகு நிலைத்த வெற்றியை தரும். முப்பத்தைந்து வயதிற்கு பிறகு அவர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் பெரிதும் பிரகாசிக்கும். பலர் தங்கள் சொந்த தொழில், சொந்த வீடு, வாகனம், நிலம் போன்றவற்றை அந்த காலகட்டத்தில் பெறுவார்கள். ஒருமுறை அதிர்ஷ்டம் அவர்களை தொடும்போது அது நீண்ட நாட்கள் நிலைத்திருக்கும். அவர்களின் அதிர்ஷ்டம் தாமதமாகவே வரும், ஆனால் உறுதியானது என்ற கோட்பாட்டில் இயங்கும். ஏனென்றால் பணவளம் மகர ராசிக்காரர்களுக்கு மெதுவாக கூடும், ஆனால் ஒரு கட்டத்தில் பெரிய பெருக்காக மாறும். சனி அவர்களை சோதிக்கும் நிலையில் வைத்தாலும் சோதனையின் பின் பொருளாதார நிலை வலுப்படும். முப்பதிலிருந்து நாற்பது வயதுக்குள் தொழில் வளர்ச்சி, நிலம் வாங்கும் வாய்ப்பு, வங்கிக் கணக்கில் நிரந்தர சேமிப்பு, பங்குச்சந்தை முதலீடு அல்லது வெளிநாட்டு வருமானம் போன்றவை நடக்கக்கூடியவை. அவர்கள் உழைப்பில் வந்த பணத்தை வீணாக செலவிட மாட்டார்கள். ஒவ்வொரு ரூபாய்க்கும் மதிப்பளிப்பவர்கள். வாழ்க்கையின் இரண்டாம் பாதியில் அவர்கள் நிதி சுதந்திரம் அடைவார்கள். மேலும் மகரம் ராசிக்காரர்களுக்கு பல வலிமையான யோகங்கள் பிறப்பிலேயே இருக்கலாம். சனி மகரத்தில் அல்லது கும்பத்தில் வலிமையாக இருந்தால், சூரியன், குரு அல்லது செவ்வாய் நல்ல நிலையில் இருந்தால் வாழ்க்கையில் ராஜயோகம் ஏற்படும். இப்படிப்பட்ட யோகங்கள் இவர்களை அதிகாரம், செல்வம், புகழ், பெயர், பதவி ஆகியவற்றின் உச்சிக்கு கொண்டு சென்று நிறுத்தும். தனியார் நிறுவனத்தின் தலைவர், அரசாங்க பதவி அல்லது பெரிய தொழிலதிபர் என்ற நிலை இவர்களுக்கு சாத்தியமானது. சிலருக்கு குரு மகாதசை அல்லது சனி மகாதசை காலத்தில் பெரிய மாற்றங்கள், வாழ்க்கையை முழுமையாக உயர்த்தும் நிகழ்வுகள் நடக்கின்றன. அது மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்கள் தங்களின் வாழ்க்கையில் நிலைத்த தன்மையை நாடுவதால் வீடு வாங்குவது அவர்களுக்கு மிக முக்கியமான இலக்காகும். முப்பத்தி இரண்டிலிருந்து நாற்பது வயதுக்குள் சொந்த வீடு வாங்கும் வாய்ப்பு பெரிதாக இருக்கும். சிலருக்கு இரண்டு வீடுகள், ஒரு நிலம், ஒரு பண்ணை வீடு போன்ற சொத்துக்கள் சேரும். கார் வாங்கும் யோகம் இருபத்தி எட்டிலிருந்து முப்பத்தைந்து வயதுக்குள் உச்சமாக இருக்கும். அதிர்ஷ்டம் சனியால் தாமதமாக கிடைத்தாலும் ஒருமுறை வந்ததும் அவர்களின் சொத்து நிலை தொடர்ச்சியாக உயர்வடையும். அதே போலதான் மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை மூன்று முக்கிய திருப்பங்களை கொண்டது. இருபத்தி எட்டிலிருந்து முப்பது வயது சனி சதுர்சதி முடியும் வரை காலம் வாழ்க்கையில் புதிய வழி திறக்கும். வேலை அல்லது தொழில் மாற்றம், நிலையான வருமானம் தொடங்கும். முப்பத்தி ஆறிலிருந்து நாற்பது வயது அதிர்ஷ்டம் உச்சம், வீடும் காரும் குடும்ப வளமும் ஒரே நேரத்தில் வளர்கிறது. ஐம்பது வயதிற்கு பிறகு நிலைத்த அமைதி, மரியாதை, ஆன்மீக வளர்ச்சி மற்றும் பெரும் மதிப்பு கிடைக்கும்.
குறிப்பாக மகரம் ராசிக்காரர்கள் குடும்பத்திற்கு பொறுப்பானவர்கள். அவர்கள் சிறிய வாழ்க்கையை விரும்புவார்கள். குடும்பத்தில் முதிர்ச்சி, கட்டுப்பாடு, மரியாதை ஆகியவை அவர்களின் அடையாளங்கள். அவர்களுடன் வாழ்பவர்கள் பாதுகாப்பாகவும் நிலைத்ததாகவும் உணர்வார்கள். சில சமயங்களில் அவர்கள் உணர்ச்சி வெளிப்படுத்தமானால் இருக்கலாம், ஆனால் மனதளவில் ஆழமான பாசம் கொண்டவர்கள். மகரம் ராசிக்காரர்கள் அமைதியான போராளிகள். அவர்கள் ஒவ்வொரு கட்டத்திலும் போராடி கடைசியில் வெற்றி பெறுவார்கள். வாழ்க்கையின் ஆரம்பம் சிரமமானது என்றாலும் அதன் முடிவு பெருமை நிறைந்தது. அவர்கள் தங்கள் உழைப்பால் சமூகத்தில் உயர்ந்த இடம் பிடிப்பார்கள். தாமதமான அதிர்ஷ்டம், ஆனால் உறுதியான வெற்றி, இதுவே மகரம் ராசியின் அடையாளம். அதிலும் முக்கியமாக மகரம் ராசிக்காரர்கள் தொழிலில் நிலைத்த வெற்றிக்காக பிறந்தவர்கள். அவர்கள் வேலை தேர்வு செய்யும் போது பாதுகாப்பு, மரியாதை, நிலைத்த வருமானம் ஆகியவற்றை முன்னிலைப்படுத்துவார்கள். சனி இவர்களின் அதிபதி என்பதால் அவர்கள் எந்த வேலையிலும் கடின உழைப்புடன் ஒழுங்குடன் செயல்படுவார்கள். இதனால் மேலதிகாரிகளின் நம்பிக்கைகளையும் சக ஊழியர்களின் மரியாதையும் பெறுவார்கள். அவர்கள் மெல்ல மெல்ல ஏறும் வகை மனிதர்கள். ஆரம்பத்தில் சிறிய பதவி, குறைந்த சம்பளம் என்றாலும் அனுபவத்துடன் வளர்ச்சி வேகம் மிகுந்ததாக மாறும். அரசு சேவைகள், நிர்வாகம், பொறியியல், கட்டிடத்துறை, வங்கி, சட்டம், நிர்வாகம், கணக்கியல், தொழில்நுட்பத்துறைகள் அல்லது சொந்த நிறுவனத்துறையில் மிகப்பெரிய முன்னேற்றம் பெறுவார்கள். சனி வலிமையாக இருந்தால் அவர்கள் முன்னணி நிர்வாகி, தொழில் முனைவோர் அல்லது அமைப்பின் தூண் ஆக மாறுவார்கள். சிலருக்கு திடீரென பெரிய பதவி உயர்வு, வெளிநாட்டு பதவி அல்லது சொந்த தொழிலில் வெடித்தளிக்கும் வளர்ச்சி ஏற்படும். தொழில் அதிர்ஷ்டம் இவர்களுக்கு வயதுடன் சேரும். ஆனால் ஒருமுறை வந்ததும் தடுக்க முடியாதது. ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு சந்தர்ப்பங்கள் பெரும்பாலும் குரு மற்றும் சனி இணையும் காலங்களில் உருவாகும். இவர்களின் ராசி நிலைத்த தன்மையை குறிக்கும். ஆனால் சனி சில நேரங்களில் தூர பயணங்களையும் தொழில் மாற்றங்களையும் அளிக்கும். அதனால் இருபத்தி ஏழுந்து முப்பத்தி ஆறு வயது இடைப்பட்ட காலத்தில் வெளிநாடு செல்வது, அங்கே வேலை வாய்ப்பு அல்லது நிரந்தர குடியேற்றம் கிடைப்பதும் அதிகம். சனி பிளஸ் குரு இணைந்து நல்ல நிலையில் இருந்தால் இவர்களுக்கு வெளிநாட்டு பிசினஸ், வெளிநாட்டு முதலீடு அல்லது மின்மயமான உலகத்தில் தொழில் வெற்றி கிடைக்கும். வெளிநாடு சென்ற மகர ராசிக்காரர்கள் அங்கு பெரிய நிலையை அடைவார்கள். அவர்கள் எங்கு சென்றாலும் சனி காக்கும் கடமை அவர்களோடு செல்வது போல இருக்கும். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை வெளிப்படையாக சுறுசுறுப்பாக தெரியாது. ஆனால் அதன் அடிப்படையில் ஆழமான பாசம் இருக்கும். அவர்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்த தாமதிப்பார்கள். ஆனால் குடும்ப நலம் காக்க எல்லாவற்றையும் தாங்குவார்கள். திருமணத்திற்கு பிறகு இவர்களின் அதிர்ஷ்டம் பல மடங்கு உயர்வது வழக்கம். வாழ்க்கை துணை பெரும்பாலும் புத்திசாலி, அமைதியான சிரத்தை உள்ளவராக இருப்பார். மகரம் ராசிக்காரர்கள் குடும்பத்திற்கு முழு நேரமும் அர்ப்பணிப்பவர்கள். அவர்களால் குடும்பத்தில் நிலைத்த அமைதி உருவாகும். சில நேரங்களில் சனி சில தாமதங்களை உண்டாக்கலாம். திருமணம் தாமதமாக நடக்கலாம் அல்லது வாழ்க்கை துணையை பெறுவதில் சிரமம் ஏற்படலாம். ஆனால் நடந்த பின் உறவு உறுதியானது, நீண்ட நிலையானது.
அதே போல மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கை கிரகங்களின் மாற்றத்தால் ஆழமாக பாதிக்கப்படும். சனி அவர்களுடைய அதிபதி என்பதால் சனி பெயர்ச்சி ஒவ்வொரு முறையும் ஒரு புதிய கட்டத்தை தொடங்கும். சனி தனுசு ராசியிலிருந்து மகரத்திற்கு சென்ற காலம் சதி முடியும் காலம். வாழ்க்கை சிரமங்களிலிருந்து வெளிவரும் புதிய வேலை, நிலையான வருமானம், மன அமைதி ஆகியவை கிடைக்கும். குரு மகரத்தில் இருப்பது உழைப்பின் மூலம் கிடைக்கும் வெற்றி, தங்கள் திறமையால் சான்று காட்டும் காலம். குரு மீனம் அல்லது ரிஷபத்தில் இருக்கும் காலம் வீடு, வாகனம், குழந்தை பாக்கியம், குடும்ப வளர்ச்சி ஆகியவை அதிகம். சனி கும்பம் மீனம் நோக்கி செல்லும் பருவம் அரசியலில், தொழிலில், பொது புகழ்வில் பெரிய உயர்வு. சனி அவர்கள் மீது சோதனைகள் போடினாலும் ஒவ்வொரு சோதனையின் முடிவில் அவர்கள் மேலும் வலுவாக மாறுவார்கள். அதனால் மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சிரமம் என்ற சொல்லை பயப்பட மாட்டார்கள். அவர்கள் அதை வெற்றியின் படியாக பார்க்கிறார்கள். அதிலும் முக்கியமாக மகரம் ராசிக்காரர்கள் வெளிப்படையாக பார்க்கும் போது கடினமான மனநிலை கொண்டவர்களாக தோன்றலாம். ஆனால் உள்ளுக்குள் ஆழ்ந்த ஆன்மீக நம்பிக்கையுடன் இருப்பவர்கள். அவர்களுக்கு குருவின் அருள் கிடைக்கும் போது திடீரென ஆன்மீக மாற்றம் ஏற்படும். யோகா, தியானம், தத்துவ சிந்தனை அல்லது சமூக சேவை ஆகியவற்றில் ஆர்வங்கள் அதிகரிக்கும். வயதுடன் அவர்கள் மன அமைதிகளையும் ஆன்மீக தெளிவையும் அடைவார்கள். வாழ்க்கையின் இறுதி கட்டத்தில் மகரம் ராசிக்காரர்கள் புத்திசாலியான வழிகாட்டி அல்லது ஆசிரியர் போல மாறுவார்கள். மேலும் மகரம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரை வாழ்க்கையை மாற்றும் முக்கியமான தசாப்தம் ஆகும். சனி கும்பராசியில் சஞ்சாரம் செய்வதால் பணத்தில் நிலைத்தன்மை, குடும்ப உயர்வு, தொழிலில் புது வளர்ச்சி ஆகியவை பெரிதும் பெருகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு ரிஷபராசிக்கு செல்லும் போது அதிர்ஷ்டம் மாறி மலர்ந்துவிடும். சனி மற்றும் குரு இருவரும் இணைந்து பண யோகம், வீடு வாங்கும் யோகம், ராஜயோகம் ஆகியவற்றை அளிக்கும் காலம் அது. இரண்டாயிரத்தி இருபத்தேழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரை அவர்களுடைய வாழ்க்கையில் அடுத்த நிலை உயர்வு. அரசாங்க வாய்ப்புகள், பிசினஸ் வளர்ச்சி, பதவி உயர்வு, பெரிய ஒப்பந்தங்கள் போன்றவை நடக்கும். இரண்டாயிரத்தி முப்பதுக்கு பிறகு சிலருக்கு வெளிநாட்டு வாய்ப்பு உறுதி. குறிப்பாக தொழில்நுட்பம், கட்டுமானம், பணி, மேலாண்மை, சட்டம், வணிகம் போன்ற துறைகளில் பெரும் வளர்ச்சி கிடைக்கும். இரண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு காலம் ராஜயோகத்தின் உச்சம். அப்போது அவர்கள் சமூகத்தில் பெயரும் புகழும் பெருகும். குடும்பத்தில் பெருமை தரும் நிகழ்வுகள், வீடு மாற்றம், வாகனம் மற்றும் புதிய வாழ்க்கை வசதிகள் எல்லாம் ஒரே நேரத்தில் நடக்கும். சனி மகரம் ராசியின் அதிபதி. சனி அவர்கள் வாழ்க்கையை சோதனைகள் மூலம் வலுப்படுத்துபவன். சனி வலிமையாக இருக்கும் ஆண்டுகளில் அவர்களின் பொறுப்பு, மரியாதை, தொழில் நிலை, பணவளம் அனைத்தும் உயரும். சனி எப்போதும் அவர்களுக்கு நிலைத்த வெற்றியை தருவான். குரு நல்ல நிலையில் இருந்தால் மகரம் ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தின் கதவை திறந்து விடுவார்கள். குரு பஞ்சமம் அல்லது லக்கணத்திற்கு சுபமாக பெயர்ந்தால் கல்வி, வேலை, குடும்பம், பிள்ளை பாக்கியம், ஆன்மீக வளர்ச்சி ஆகியவை செழிக்கும். ராகு ராகு இவர்களுக்கு பலமுறை வெளிநாட்டு இணைப்புகள் அல்லது புதுமையான தொழில் வாய்ப்புகள் தருவான். சில நேரங்களில் திடீர் உயர்வு கிடைக்கும். ஆனால் ராகுவின் ஆளுமை மாயை நிறைந்தது. அதனால் பணத்தில் கவனம் தேவை. கேது இவர்களின் ஆன்மீக வளர்ச்சியை ஊக்குவிப்பவன். கேது நல்ல நிலையில் இருந்தால் அவர்கள் வாழ்க்கையின் ஆழ்ந்த அர்த்தத்தை புரிந்து கொள்வார்கள். கேது தரும் சில பிரிவுகள் பின்னர் பெரிய அமைதிக்கு வழிவகுக்கும்.
மேலும் அதிர்ஷ்ட நிறங்கள் கருப்பு, நீலம், சாம்பல் சனியின் நிறங்கள். ஆழ்ந்த நிறம் நிலம் மகரம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும். அவர்கள் அணியும் உடைகள், அலுவலக அலங்காரம், வாகன வண்ணம் போன்றவற்றில் இந்த நிறங்கள் சேர்த்தால் சனி சக்தி வழிபடும். அதிர்ஷ்ட ரத்தினங்கள் நீல புஷ்பராகம் சனி கிரகத்தின் அற்புத ஆற்றலை வழங்கும். அவென்டரின், லாபரடைட், ஓனிக்ஸ் போன்ற கற்கள் இவர்களின் மன அமைதியை வலுப்படுத்தும். நிபுணரிடம் ஆலோசனை பெற்று அணிவது அவசியம். அதிர்ஷ்ட தெய்வங்கள் சனி பகவான், ஐயனார், அனுமன், பேதை மாதா, காளியம்மன் ஆகியோரின் வழிபாடு மகரம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு தரும். சனி பிரார்த்தனை ஓம் சனீஸ்வராய நமக சனிக்கிழமைகளில் செய்வது வாழ்க்கை தடைகளை அகற்றும். அதிர்ஷ்ட தினங்கள் சனிக்கிழமை மிக வலிமையானது. வெள்ளிக்கிழமை பொருளாதார நன்மை தரும். புதன்கிழமை தொழில் வளர்ச்சிக்கு சிறந்தது. குறிப்பாக மகரம் ராசிக்காரர்கள் வெளிப்படையாக பார்த்தால் கடின மனப்பான்மை கொண்டவர்கள் போல தோன்றலாம். ஆனால் உள்ளுக்குள் அவர்கள் மிகவும் அமைதிகளையும் தத்துவ சிந்தனைகளையும் விரும்புவார்கள். அவர்கள் தியானம், மந்திரம், ஆன்மீக வாசிப்பு அல்லது நிதான வாழ்க்கை மூலம் மன அமைதியை பெறுவார்கள். சனி அவர்களை சோதிப்பதால் அவர்கள் வாழ்நாளில் வெளிப்புற சிரமங்களும் உள்ளார்ந்த வலிமைகளையும் இணைந்திருக்கும். இதன் மூலம் அவர்கள் ஆன்மீக சாமர்த்தியம் அடைவார்கள். அவர்களுக்கு தியானம், நதி வழிபாடு அல்லது பசுமை நிலங்களில் நேரம் செலவிடுதல் மிகப்பெரிய நன்மை தரும். அமைதியில் பதில் உள்ளது. இது மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை கோட்பாடு. அடுத்ததாக மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஆரம்பத்தில் மந்தமாக தோன்றினாலும் இறுதியில் அவர்கள் அனைவருக்கும் முன்னிலை வகிப்பார்கள். அவர்களின் வெற்றி படிப்படியாகவும் ஆனால் உறுதியுடனும் வரும். சனி அவர்களை அடிக்கடி சோதிப்பான். ஆனால் ஒவ்வொரு சோதனையும் அவர்களை உயர்த்தும் படியாகவே செயல்படும். அவர்கள் வாழ்நாளின் கடைசி கட்டம் அமைதியான பெருமை, செல்வம், குடும்ப மகிழ்ச்சி, சமூக மரியாதை ஆகியவற்றால் நிரம்பியிருக்கும். மகரம் ராசிக்காரர்கள் பிறந்தவர் என்றால் நீங்கள் ஒரு நிலைமாறாத அரசர். தாமதம், தடைகள், சோதனைகள் இருந்தாலும் இறுதியில் உங்களுடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. அதிலும் முக்கியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மகரம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் கதவு திறக்கும் வருடம். குரு ரிஷபராசிக்கு செல்லும் காரணத்தினால் பணவளம் மற்றும் குடும்ப வாழ்வில் பெரும் முன்னேற்றம் ஏற்படும். இதுவரை முயன்ற வேலைகள் பலனளிக்கும். தொழிலில் புதிய பொறுப்புகள், பதவி உயர்வு அல்லது சொந்த வியாபாரத்தில் பெரும் முன்னேற்றம் கிடைக்கும். சனி கும்பராசியில் இருப்பதால் நிலையான வருமானம் உண்டாகும். இந்த ஆண்டில் வீடு வாங்கும் எண்ணம் உறுதியான முடிவாக மாறும். வங்கிக் கடன் எளிதில் அனுமதிக்கப்படும். திருமணம் இல்லாதவர்களுக்கு நிச்சயதார்த்தம் அல்லது திருமண யோகம் உருவாகும். குழந்தை பாக்கியம் தேடும் தம்பதிகளுக்கு இந்த காலம் மிகச்சிறந்தது. மொத்தத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சனி கொடுத்த சோதனைகளுக்கு பின் கிடைக்கும் பெரும் சுகம் எனும் வகையில் இருக்கும். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மகரம் ராசிக்காரர்களுக்கு பொருளாதார ரீதியில் மிக பெரும் வளர்ச்சி தரும் ஆண்டு. குருவின் பார்வை பண பகவானை ஆசீர்வதிக்கிறாரே. நீண்ட நாட்களாக சிக்கியிருந்த கடன்கள் தீரும், சேமிப்பு கூடும், முதலீட்டில் லாபம் கிடைக்கும். தொழில்துறையில் வெளிநாட்டு ஒப்பந்தங்கள், புதிய வணிகங்கள் அல்லது பெரிய ப்ராஜெக்டுகள் உருவாகலாம். சிலருக்கு அந்நிய நாட்டு பயணம் அல்லது நிரந்தர வேலை வாய்ப்பு. சனி வலிமையாக இருப்பதால் அதிகாரிகளின் பாராட்டும் கிடைக்கும்.
குடும்பத்தில் சிறு பிள்ளைகள் வளர்ச்சி அடைவார்கள். வீடு புதுப்பிப்பு, புதிய வாகனம் யோங்கும் யோகனம் உறுதி. மன அழுத்தம் குறைந்து தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டின் சனி குரு சேர்க்கை அவர்களின் வாழ்க்கையில் பண மதிப்பு, மரியாதை மூன்றையும் சேர்த்து அளிக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு மகரம் ராசிக்காரர்களுக்கு உண்மையில் ராஜயோகம் வெளிப்படும் ஆண்டாகும். குரு மிதுன ராசிக்கு செல்லும் போது இவர்களின் பெயர், புகழ், பதவி ஆகியவை உச்சநிலையை அடையும். நிறுவன தலைமை பொறுப்பு, அரசு பதவி, தொழிலில் வித்தியாசமான உயர்வு இவையெல்லாம் நிகழும். சிலருக்கு திடீரென தொழில் மாற்றம் ஏற்பட்டு அதுவே பெரிய வெற்றிக்கு காரணமாகும். இந்த ஆண்டு அவர்களின் சமூக புகழ் விரிவடையும். வெளிநாட்டு மக்களுடன் கூட்டணி, பிசினஸ் ஒப்பந்தங்கள் அல்லது புதிய தொழில் தொடக்கம் மிகச்சிறப்பாக அமையும். அவர்களின் திறமை அனைவராலும் பாராட்டப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, பிள்ளைகளின் கல்வி வெற்றி மற்றும் புதிய சொத்து முதலீடுகள் எல்லாம் வெற்றிகரமாக நடக்கும். இது மகரம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை மாறும் ஆண்டாக நினைவில் நிற்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு மகரம் ராசிக்காரர்கள் குடும்பத்தில் அமைதி, நிம்மதி மற்றும் பொருளாதார வளர்ச்சி பெறும் ஆண்டாகும். குரு கடகராசியில் இருப்பதால் வீடு வாங்கும் யோகம் மிகவும் வலிமையாக இருக்கும். அவர்கள் விரும்பிய இடத்தில் நிலம், வீடு அல்லது வாகனம் வாங்கும் வாய்ப்பும் கிடைக்கும். சனி அவர்களின் இரண்டாம் பாவத்தில் இருப்பதால் சேமிப்பு வளரும், பணநிலை உறுதியாகும். தொழிலில் சிறிய சவால்கள் வந்தாலும் முடிவில் வெற்றியே உண்டாகும். திருமண வாழ்க்கையில் பாசமும் புரிதலும் அதிகரிக்கும். சிலருக்கு பிள்ளை பாக்கியம் அல்லது பேரன்கள் பேத்திகள் பிறக்கும் பாக்கியம் கிடைக்கும். இந்த ஆண்டில் குடும்பத்தில் பெருமை தரும் நிகழ்ச்சி ஒன்று உறுதி. இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு மகரம் ராசிக்காரர்களுக்கு ஆன்மீக விழிப்புணர்ச்சி அதிகரிக்கும். குரு சிம்மராசியில் இருப்பதால் தன்னம்பிக்கை உச்சத்தை அடையும். தொழிலில் பல ஆண்டுகள் உழைத்த உச்சநிலை கிடைக்கும். சிலருக்கு நேரடியாக தலைவர் அல்லது உரிமையாளர் நிலை உருவாகும். இந்த ஆண்டு அவர்கள் வாழ்க்கையின் ஒரு புதிய அத்தியாயத்திற்கு துவக்கம். பொருளாதார அமைதி, குடும்ப ஒற்றுமை, மன நிம்மதி, ஆன்மீக மேம்பாடு இவையெல்லாம் ஒரே நேரத்தில் நிகழும். சனி அவர்களுக்கு ஒரு சில புதிய பொறுப்புகளை தரலாம். ஆனால் அந்த பொறுப்புகள் எதிர்காலத்தில் பெரும் கௌரவத்தையும் செல்வத்தையும் தரும். இது சனி அருள் நிறைந்த உச்ச ஆண்டு, அதாவது உழைத்தவன் வெற்றி பெறும் ஆண்டு. மேலும் இந்த ஐந்து ஆண்டுகள் மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மாற்றத்தின் தசாப்தம். ஒவ்வொரு ஆண்டும் ஒரு புதிய உயர்வை கொண்டிருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொடங்கிய அதிர்ஷ்டம் இரண்டாயிரத்தி இருபத்தெட்டில் உச்சத்தை அடைந்து இரண்டாயிரத்தி முப்பதில் நிலைத்த பெருமையாக முடியும். இது சனி தரும் தாமதமான ஆனால் நிலைத்த வெற்றியிடும் மகத்தான பரிசு. ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்கள் சாதாரண ஆன்மாக்கள் அல்ல. அவர்கள் பல ஜென்மங்களாக உழைத்து பொறுமை, ஒழுக்கம், கருணை மற்றும் கடமை உணர்வை வளர்த்தவர்கள். அதனால் அந்த ஜென்மத்தில் சனி அவர்களின் அதிபதியாக பிறந்திருக்கிறார். பூர்வ ஜென்மத்தில் அவர்கள் பலருக்கு தாயாகவும் தந்தையாகவும் வழிகாட்டியாகவும் இருந்திருக்கலாம். தியாகம் செய்தும் பிறரின் நலனுக்காக வாழ்ந்தும் இருப்பார்கள். அதனால் இந்த ஜென்மத்தில் அவர்களுக்கு அதிக பொறுப்புகள், ஆனால் அதே சமயம் பெரிய ஆசீர்வாதமும் கிடைக்கும். சனி அவர்களுக்கு தாமதம் மூலம் புண்ணியத்தின் விளைவுகளை வழங்குவான். ஆரம்பத்தில் சிரமம் என்றாலும் பின்னர் கிடைக்கும் வெற்றி அதே பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் விளைவு. அவர்கள் பிறர் துன்பத்தில் கருணை காட்டும் போது அதுவே அவர்களின் வாழ்க்கை நல்விளைவாக மாறும். மகரம் ராசிக்காரர்களின் கர்ம பாதை மிகவும் வலிமையானது. அவர்கள் எதிர்கொள்ளும் சோதனைகள் சாதாரணமானவை அல்ல. வாழ்க்கையை மாற்றும் கற்கை அனுபவங்கள். சனி அவர்களை சோதிப்பது தண்டிக்க அல்ல, வலிமைப்படுத்துவதற்காக. ஒவ்வொரு தடையும், ஒவ்வொரு தாமதம், ஒவ்வொரு உயரமும் அவர்களை அடுத்த உயரத்திற்கு தள்ளுகிறது. அவர்களின் கர்ம பலன்களில் முக்கியமானது தொழில் சார்ந்த பொறுப்பு. அதாவது அவர்கள் பிறரின் நலனுக்காக செயல்பட வேண்டும். வேலை அல்லது பள்ளி பணி என்ற முடிவில் அவர்களின் கர்மம் நிறைவேறும். மேலும் இதையெல்லாம் தாண்டி சில சமயங்களில் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கை தாமதமாக வளர்கிறது என நினைத்தாலும் அந்த தாமதமே அவர்களின் கர்ம சமநிலை என்பதையும் உணர வேண்டும். ஒருமுறை கர்ம பாடம் முடிந்ததும் வாழ்க்கை முழுவதும் உயர்வாக மாறும். அடுத்ததாக உளவியல் ஆளுமை. கல்லை போல அமைதியான ஆனால் உள்ளே தீப்பொறி கொண்டவர்கள். மகரம் ராசிக்காரர்கள் வெளியில் அமைதியாக, சீரியஸாக, பொறுப்புடன் இருப்பவர்களைப் போல தோன்றுவார்கள். ஆனால் உள்ளுக்குள் அவர்கள் மிக ஆழமான சிந்தனை கொண்டவர்கள். அவர்களின் மனம் ஒரு சமுத்திரம் போல வெளியில் அமைதியானது, ஆனால் அடியில் பல சக்திகள் சுழல்கின்றன. ஏனென்றால் அவர்கள் தங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆனால் பாசம் ஆழமாக இருக்கும், ஆழமாகவும் இருக்கும். பிறர் சிரமத்தில் தாங்களே முன்வந்து உதவுவார்கள். ஆனால் தங்களுடைய வலியை சொல்ல மாட்டார்கள். அவர்கள் சிந்திக்கும் போது தர்க்கம் மற்றும் உணர்ச்சி இரண்டையும் சமநிலையில் வைத்து பார்ப்பார்கள். மகரம் ராசிக்காரர்கள் ஒரு திட்டம் வைத்தால் அதை நிறைவேற்றாமல் விடமாட்டார்கள். அவர்கள் அமைதியான போராளிகள். அவர்களின் மன வலிமை ஏற்ற ராசிகளுக்கு ஈடானது இல்லை. அடுத்ததாக மகரம் ராசிகளுக்குள் சில மறைந்த சக்திகள் உள்ளன. தாமதத்தை தாங்கும் திறன், எந்த சோதனைகளையும் கடந்த சில நீண்ட கால வெற்றியடையும் சக்தி, திட மனநிலை, ஒருமுறை முடிவு செய்தால் யாராலும் மாற்ற முடியாது, அவசரமில்லா ஞானம், சரியான நேரத்தில் பேசுதல், செயல்படுதல் என்பது அவர்களின் இயல்பு, தியான ஆற்றல், மனதை ஒரே விஷயத்தில் செலுத்தும் திறன், இது தியானத்தின் உச்சநிலைக்கு வழிவகுக்கும். இந்த சக்திகள் இவர்களை மன அடக்கத்தின் மன்னர்கள் ஆக்குகின்றன. சனி அவர்களுக்கு கொடுத்த ரகசிய வரம் அமைதியால் ஆட்சி செய்வது. குறிப்பாக மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை நோக்கம் நிலைத்த உலகம் உருவாக்குவது. அவர்கள் பிறரைப் போல வேகமாக ஓடமாட்டார்கள். அவர்கள் திட்டமிட்டே மெதுவாக, நிதானமாக, ஆனால் உறுதியுடன் செல்வார்கள். அவர்களின் பணி சமூகம், குடும்பம் அல்லது தொழில் வாழ்க்கை என்ற எந்த துறையில் இருந்தாலும் நிலைத்த கட்டமைப்பை உருவாக்குவது. அவர்கள் ஒரு வீட்டை கட்டினால் அது தலைமுறைகள் நீடிக்கும். ஒரு நிறுவனத்தை தொடங்கினால் அது ஆண்டுகள் பிழைத்து வளர்த்து கொள்வது. அவர்கள் ஒரு உறவை கட்டியெழுப்பினால் அது ஆயுள் முழுவதும் நிலைக்கும். அதுவே மகரம் ராசிக்காரர்களின் ஆன்ம மிஷன், நிலைத்தன்மை, பொறுப்பு மற்றும் அர்த்தமுள்ள வெற்றி. மகரம் ராசிக்காரர்களின் ஆன்மீக பாதை சனி வழியிலானது. அதாவது பொறுமை, ஒழுக்கம், உழைப்பு, தியானம், இந்த நான்கு சொற்களே அவர்களின் வாழ்க்கையை திருப்பி போடும். அவர்கள் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்காமல் உழைக்கும் போது அதிர்ஷ்டம் அவர்களை தேடி வரும். அவர்கள் போராட்டத்தில் சிரித்த போது சனி அவர்களை ஆசிர்வதிப்பான். அவர்கள் அமைதியில் சிந்தித்த போது குரு அவர்களுக்கு ஞானம் அளிப்பான். மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் இறுதியில் அமைதியான மாமேதை ஆக மாறுவார்கள். பொருள், புகழ், ஆன்மீகம், மரியாதை அனைத்தையும் பெற்ற ஒருவராக.
மேலும் இதையெல்லாம் தாண்டி மகரம் ராசிக்காரர்கள் வெளிப்படையாகவே காதலை வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆனால் அவர்களின் பாசம் மிகவும் ஆழமானது. அவர்கள் சொல்லாமல் உணரச் செய்பவர்கள். அவர்களின் காதல் ஒரு பொறுப்பு போலவும் ஒரு வாழ்நாள் உறுதி போலவும் இருக்கும். அவர்கள் காதலின் மூலம் விளையாட மாட்டார்கள். ஒரு முறை மனம் இணைந்தால் அதை நிலைத்தவாறு காப்பாற்றுவார்கள். அவர்களுக்கு செழிப்பான காதல் அல்லது அடித்தளமான உறவு முக்கியம். அவர்களுக்கு வாழ்க்கை துணை என்றால் தோழி மட்டுமல்ல, ஒரு துணை வீரன், ஒரு நம்பிக்கை. சனி இவர்களுக்கு மன உறுதி கொடுத்திருப்பதால் காதலில் சோதனைகள் வரும். ஆனால் அதே சோதனைகள் உறவை இன்னும் வலுப்படுத்தும். அவர்கள் பிரச்சனைகளை தாங்கி நிதானமாக தீர்வு காண்பார்கள். அவர்களின் காதல் மெதுவாக மலரும், ஆனால் மாறாத மலராத நீடிக்கும். மகரம் ராசிக்காரர்களுக்கு திருமணம் ஒரு கடவுள் கொடுத்த இணைப்பு. அவர்கள் கொடுத்த வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதில் மிகுந்த கவனம் காட்டுவார்கள். அவர்கள் வெளிப்புற அழகை விட உள்ளார்ந்த நம்பிக்கையும் ஒழுக்கத்தையும் தேடுவார்கள். அவர்களின் ஜாதகத்தில் சனி இருப்பதால் தாமதமாக திருமணம் அல்லது வாழ்க்கையின் நடுவே உறவு வலிமை பெறும் நிலைமையாக இருக்கும். ஆனால் ஒருமுறை அவர்களின் துணை அவர்களை புரிந்து கொண்டால் அந்த உறவு அபூர்வமான சக்தியாக மாறும். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர் தங்கள் வாழ்க்கை துணையை காப்பாற்றுவதற்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்ய கூடுவார்கள். அவர்களுக்கான உறவு உணர்ச்சியும் பொறுப்பும் கலந்த அமைதி உறுதி. அவர்கள் அமைதியாக காதலிக்கும் வீரர்கள். மகரம் ராசிக்காரர்களுக்கு பிள்ளைகள் மிகவும் புண்ணியமானவர்கள். சனி அவர்களுக்கு பிள்ளைகள் வழியாக புண்ணிய பலனை தருவார். பலருக்கும் குழந்தைகள் பிறந்த பின் வாழ்க்கையில் பெரும் நிலைமாற்றம் ஏற்படும். அது வீட்டை வாங்குவது, தொழில் உயர்வு அல்லது மன அமைதி போன்றதாக இருக்கும். அவர்களின் பிள்ளைகள் பல சமயங்களில் அவர்களின் கனவுகளை நிறைவேற்றும் ஆளுமைகள் ஆகும். மகரம் ராசிக்காரர்கள் பிள்ளைகளுக்கு கடுமையாக இருப்பார்கள். ஆனால் அவர்களின் நோக்கம் பாசத்தால் நிறைந்தது. அவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு ஒழுக்கம், பொறுப்பு மற்றும் உண்மையான வாழ்க்கை மதிப்புகளை கற்பிப்பார்கள். மேலும் இந்த ராசிக்காரர்கள் பெரும்பாலும் பிள்ளைகள் மூலம் வயதில் பெருமை பெறும் ஆனந்தம் அனுபவிப்பார்கள். அவர்களின் பிள்ளைகள் உயர்ந்த கல்வி, தொழில் அல்லது ஆன்மீக புகழ் பெற்றவர்களாக மாறுவார்கள். சரி, உங்கள் ராசியின் அடுத்த மாத அதிர்ஷ்டம் எப்படி இருக்கப் போகிறது தெரிய வேண்டுமா? அப்படி என்றால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதிர்ஷ்டம் உங்கள் கதவை தட்டப் போகிறது.